இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ.
ஏய், யாரு புள்ள அது மரத்து மேல? என்ன தைரியம் இருந்தா என்னையும் ஆத்தாலையும் வச்சுட்டு புளிய மரம் திருடுவேன். இறங்கு புள்ள.
பாட்டி ஆடு மேய்க்கிற கழுத ஆணவம் பிடிச்ச சிரிக்கி திருட்டு வேலையா பண்ற என்றா பாத்துக்கிட்டு நிக்கிற? புடுறாவல புடி புடி.
ஏ நில்லு புள்ள.
ஏண்டி கண்ட தோட்டத்துல களவாட களவாணி திருக்கிக்கலாம் எம்மட பையன் பஞ்சாயத்துல என்ன தண்டனைன்னு தெரியுமா இவனுக்கு?
இன்னொரு தரம் களவாணின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துடாமா. கவுண்டர் தோட்டத்து புளிய புளிஞ்சு கொள்ளு ரசம் வச்சா வரப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நாலு நாள் புடுங்க. இது பாரு.
ஆத்தா 4 கிலோ தேருமாட்டிருக்காத்தா.
அதானே தவசியே புடுங்கடா அத.
நில்லு கவுண்டர, இந்த பழத்தை புடுங்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? மரம் வளர்ந்தா மட்டும் பத்தாது, பழம் பழுத்தா மட்டும் பத்தாது, ஏறி வரிக்கிறதுக்கு சௌரியமா நல்ல ஏணி பண்ணி போடுங்க. கோழி, உன் நாளைக்கு பாத்துக்கிறேன்.
அடியே என் வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம் யார்கிட்ட காட்டுற லொல்லு பண்ணாட்டலாம். எகிரி போயிரு எகிரி, ஒரு நாள் மாட்டாமையா போற, அப்ப வச்சுக்கிறேன்டி ஒண்ணு.
தோத்துட்டு தகராற பண்ணுங்க. முடியாது முடியாது. ஐயோ அடுத்து விடுங்கடா.
காக்கா வேண்டாம் காக்கா, என்கிட்ட இருக்கிறது ஒரே பம்பரம் தான் காக்கா. காக்கா குடுத்துருக்கா. கவுண்டரியா கவுண்டரியா, அந்த தெய்வம் எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குதியா? நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க. ஐயா ஐயா நீங்க ஐயா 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 ஐயா, எங்க அம்மாக்கு தெரியாம வாத்து முட்டையை திருடி வாங்கின பொம்பளை ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, ஐயா எங்க பம்பரத்தை நீங்க தான் ஐயா காப்பாத்தணும் ஐயா, காப்பாத்துங்க ஐயா, ஐயா ஐயா காப்பாத்துங்க ஐயா.
ஏன் புள்ள இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? வயசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா இது?
அதானே.
ஏய் அங்கே கேள்றா.
அதானே.
ஏய் நிறுத்துங்கடா.
சரி விடுங்கடா, பம்பரத்தை எடுத்துட்டு போங்கடா.
கவுண்டரே, பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு, தோத்தது இந்த பசங்க. உங்க வஞ்சாயத்தெல்லாம் இங்க செல்லாது. வேணா ஒண்ணு செய்யுங்க.
என்ன புள்ள?
இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் அப்படி.
டேய் இந்த பம்பரம் எல்லாம்
இந்தாங்கய்யா, நான் தரேன். இந்தாங்கய்யா கயிறு.
சரி சரி. அம்மா ஆரம்பிங்க.
கவுண்டரே நில்லுங்க. இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க. இதுதான் போட்டி. இப்ப விடுங்க.
மகாளி இந்த மேக்கால தோப்புல பம்பு செட் ஆஃப் பண்ண சொன்னே, ஆஃப் பண்ணியா?
ஐயா, இல்லைங்க ஐயா. ஐயா, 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 ஆமையா, ஐயா, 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 வணக்கம் ஐயா.
ஏன்டா ஆஃப் பண்ணல? ஏண்டா பம்பரம் விளையாடுறதா முக்கியம்? முதல்ல ஆஃப் பண்ணிட்டுல வரவனு போடா. எச்சப்ப நாட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு போடா. வணக்கங்க.
கவுண்டரே, இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க. நாளைக்கு இந்த தெய்வான கிட்ட பதில் சொல்லியே தீரணும்.
மெதுவா மெதுவா, அப்படி சென்டர பாரு, சென்டர பாரு, புரிவை ஓங்கி குத்து. 18 பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற.
பாத்து பேசுற, 10 பேருக்கு முன்னாடி மானம் பெறும்.
என்னையா பாத்து பாத்து பேசுறது? கேவலம் பம்பரம் விளையாட தெரியல. இந்த லட்சணத்துல உன்னை நம்பி பந்தயம் வேற கட்டிட்டான். அந்த பொட்டச்சு முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது? சரி, நான் சொல்றதை கேளு.
ம்.
வாயில வை.
ஏய்
சாட்டுதாயா, நல்லா இறுக்கி சுத்து. ஆகட்டும்.
பிடிக்கிறா டேய்.
ஐயோ வேண்டாம்டா, வேண்டாம்டா, விட்டுடா. ஐயோ
நல்லா மாட்டிக்கிட்டா, இவள விட்டுறாதீங்க. ரெடியா? ரெடி?
ஐயோ ஐயோ.
டேய் விடாதீங்கடா.
ஐயா கும்பிடுறாங்க.
என்ன விஷயம்?
பெரிய கவுண்டச்சி உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
300 ரூபாய்ங்க.
ஆஹா, சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. புடுற
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, என்றாவது 2-3 சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
200 ரூபாங்க.
இந்தா.
வரேங்க.
நல்லது.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
400 ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த
ஐயா கும்பிடுறானுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
பேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கிக்க சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
300 ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ம்.
ஐயா ஐயா,
ஏய், இந்த இடத்துக்கு தான் 300 ரூபாய் வாங்கிட்டு போனேன்.
அது பெரிய கவுண்டச்சி எடுத்த பட்டு சேலைங்க.
இது
இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க.
தெய்வானையா?
கவுண்டரே, என்ன அப்படி பாக்குறீங்க? கவுண்டர் வேற சொன்னா கைலாஸ்கே விலைக்கு வாங்கி போடலாம்னு சொன்னாங்க. அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன்.
கண்ட பொண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க. காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா? போடடே போ.
கவுண்டரே, திரௌபதிக்கு கிருஷ்ணர் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நீட்டியா எடுத்துட்டேன். ஏதோ 8 முழத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன். பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா? நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல, போறது என்ற மானம் இல்ல ஒன்றரை மானம். யோ துணிக்காரே, இந்தா என் சேலை கையோட அவுத்து கொடுத்துறேன்.
ஏய் நிறுத்து புள்ள. ஏ பூராத்தனையும் அவக்கிறதுக்குள்ளேயும் மளமளன்னு பணத்தனையும் அவன் கையில கொடுத்து போடுறான்.
நான் இங்க இருக்கேன்.
கவண்ட தோட்டத்துக்கு என்ன தர்மத்துக்கா வருது? கண்ணா நான் திறந்து விடுறதுக்கு. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ
ஓடுறியா நீ? நில்லுப்ல.
கவுண்டரே, உங்க தோட்டத்துல வந்து குளிச்சா பொட்டச்சிங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிதான் இங்க வந்து குளிக்கிறோம். நீங்க என்னன்னா எங்க ஆத்தா எனக்கு ஆசையா கொடுத்த ஒரே பாசமாலையும் அறுத்து போட்டீங்களே.
தெய்வானா, தெய்வானா, கொஞ்சம் இல்ல. பெரிய கவுண்டிச்சம்மா விஷப்பாம்பு கடிச்சு அங்க விழுந்து கிடக்குறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாயே. இப்ப பெருசு எங்க இருக்கு? அடுத்த மேட்ல. ஐயோ, ஏக்கோ முதல்ல அந்த லாந்தர் எடு. இந்த அம்மா.
கவுண்டர் ஐயா, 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 நம்ம பெரிய கவுண்டர் பாம்பு கடிச்சு போட்டுச்சியா. வயக்காட்டுல நேற்று ராத்திரி விஷ பாம்பு கடிச்சு போட்டுச்சியா.
ஓட்டுறா வண்டிய. அத்தா, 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 எப்படி அத்தா இருக்க?
பதறாதையா, எனக்கு ஒண்ணு ஆகல. என்னையே என் ஆத்தா காப்பாத்தி போட்டா. யாருன்னு பாக்குறியா? எல்லாம் அந்த சிறுக்கி தெய்வானதா ஐயா.
தெய்வானே.
என்ன புள்ள அப்படி பாக்குற?
ஐயா வீட்டுல ஏதாச்சும் விசேஷங்களா?
போன என் ஆத்தாளோட உசிரியே திருப்பி கொண்டாந்தவ நீ ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியே. எல்லாம் உனக்கு தான் புள்ள, எடுத்துக்க.
கவுண்டரையா, நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்லு.
18 பட்டிக்கும் பஞ்சாயத்து பேசுற சின்ன கவுண்டர்னு நாங்க உங்க பெருமை பேசிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா விலையே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு விலை பேசிட்டு நிக்கிறீங்களே. இந்தாங்க இந்த பணத்தை இப்ப நான் உங்களுக்கு தரேன். 20 வருஷத்துக்கு முன்னால செத்து போன ஏன் ஆத்தாளோட உசுர உங்களால திருப்பி தர முடியுமா? உங்க ஆத்தாள நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா? ஆத்தாளோட பாசம் தாயா தெரிஞ்சுது. பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா?
மாமியார வாச்சன்னா வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டம் அந்த இடுப்பெலும்ப கட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறத.
ஏ பெருசு, நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதித்து நூல்ல கொத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
அடிய கோணக்கால சிரிக்கி கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமூடி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ண நீ நோன்றியா இல்ல உம்பட கண்ண நான் நோன்றனான்னு நடக்கிறத நடந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏண்டா டேய் செம்புருட்டி ஆசாரி, ஆத்து பக்கம் ஒரு பொம்பளை போக கூடாது, அதுல மட்டும் நல்லா வெவ்வரமா இருப்பேன். 3 சக்கரத்துல ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அதை போட்டு இந்த நரவு நரவுறிய.
ஆத்தா, இது வரைக்கும் 7 வண்டி செஞ்சாச்சு. 7 வண்டியில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தைய காணோம். 3 சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டைன்னு ரொம்ப தான் அங்கலாச்சுக்கிறீங்க.
பேசுவியடா, நீ எல்லாம் பேசுவ, உனிய சொல்லி குத்தம் இல்ல. நான் பெத்ததும் அப்படி, எனக்கு வந்து வாச்சதும் அப்படி.
கேட்டியா புள்ள, ஆத்தா ஜாடமாடியா சொல்றது உன்னையத்தான்.
சும்மா இருங்க, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அக்கா, வெளிநாட்டுல எல்லாம் குழாயிலேயே குழந்தை பெத்து தராங்களா?
அப்படியா புள்ள?
நீங்க சும்மா இருங்க மாமா, அக்கா மட்டும் சரின்னு சொல்லிட்டோம், நானே உங்களுக்கு குழந்தை பெத்து தரேன்.
சரி புள்ள.
எது சொன்ன?
ரொம்ப நாளாவே அவளுக்கு அவன் மேல ஒரு கண்ணடி. புடி அவளை, புடி.
ஏண்டி என் பொழப்புல பங்கு போட வந்தியா?
இப்ப அவ என்ன சொல்லி போட்டான்னு ஏய், சொல்ல வேண்டியத மாமா கிட்ட தனியா சொல்லி இருக்கலாம்ல. நம்ம விஷயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
எப்படியோ எனக்கு பேர வந்தா செருத்தா என்ற சம்பு.